திண்டிவனம் வந்தவாசி ஆரணி நகரி ரயில்பாதை பணிகளின் தற்போதைய நிலை என்ன? டெல்லியில் நடைபெறும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் கேள்வி. டெல்லியில் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் கேள்வி நேரத்தில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் இப்போதைய ரயில்வே திட்டங்கள் குறித்து கேள்வி எழுப்பினார். அதில் தமிழ்நாடு உட்பட நாட்டில் உள்ள அரை அதிவேக மற்றும் அதிவேக ரயில் திட்டங்களின் தற்போதைய நிலை, வழித்தடங்களின் விவரங்கள், எதிர்பார்க்கப்படும் நிறைவு தேதிகள் மற்றும் இதுவரை அடைந்த முன்னேற்றம் குறித்து கேள்வி எழுப்பிய அவர், ரயில் வலையமைப்பை நாட்டின் பிற பகுதிகளுக்கு விரிவுபடுத்தும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதா? அப்படியானால் வழித்தடங்களை தேர்ந்தெடுப்பதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அளவுகோலுடன் பரிசீலனையில் உள்ள உத்தேச வழித்தடங்களின் விவரங்களையும், பயண நேரத்தை குறைத்தல், இணைப்பை மேம்படுத்துதல் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல் ஆகியவற்றின் அடிப்படையில் ரயில் திட்டங்கள் தமிழ்நாடு உட்பட நாட்டிற்கு கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படும் குறிப்பிட்ட நன்மைகள் குறித்து கேள்வி எழுப்பினார். ரயில் திட்டங்களுக்கு சர்வதேச நிதி உதவி அல்லது ஒத்துழைப்பு கோரப்பட்டுள்ளதா? அப்படியானால் சம்பந்தப்பட்ட நாடுகள் அல்லது நிறுவனங்களின் விவரங்கள் மற்றும் ஒப்பந்தங்களின் விதிமுறைகள், இந்த ரயில்வே திட்டங்களின் வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்ட மொத்த நிதி மற்றும் அரசு மாநிலத்தின் நிதி ஆதாரங்களின் பங்கு குறித்தும், தமிழகத்தில் அரை அதிவேக மற்றும் அதிவேக ரயில் திட்டப்பணிகளை உரிய நேரத்தில் முடிக்க எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் மற்றும் தாமதங்கள் மற்றும் அதற்கான காரணங்கள் உட்பட மற்றும் திண்டிவனம் வந்தவாசி ஆரணி நகரி ரயில்பாதை பணிகளின் தற்போது நிலை என்ன என்பது குறித்தும் வழித்தடங்களுக்கான விவரங்கள், செலவு பயன் அல்லது சாத்தியக்கூறுகளை ஆய்வுகளை அரசாங்கம் நடத்தியுள்ளதா மற்றும் அப்படியானால் அதன் விவரங்கள் என்ன என்று கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து ரயில்வே அமைச்சர் தகவல் மற்றும் ஒலிபரப்பு மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பதிலளிக்கையில், ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி செலவிடப்பட்டுள்ளது என்றும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆண்டுக்காக ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு கோடி ஒதுக்கீடு பன்மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதும், ஆனால் செயல்படுத்தப்படும் வேகம் இந்த திட்டம் விரைவான நிலம் கையகப்படுத்துதலை சார்ந்துள்ளது. தமிழ் மாநிலத்தில் முக்கியமாக உள்கட்டமைப்பு திட்டங்கள் முழுமையாக பகுதியாக வீழ்ச்சியடைந்து வருகின்றன. நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாகவே முடக்கப்பட்டுள்ளது. இந்த நிலம் கையகப்படுத்துதல் சார்ந்து இந்த திட்டங்கள் மேலும் செயல்படுத்தப்படும் என பதிலளித்தார்.